சட்டசபையில் தொகுதி மறுசீரமைப்பு மற்றும் ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பாக கொண்டுவரப்பட்ட அரசினர் தனி தீர்மானங்களை முன்மொழிந்து முதலமைச்சர் MKStalin பேசினார். அப்போது ஒரே நாடு ஒரே தேர்தல் முறை முற்றிலுமாக நடைமுறைக்கு சாத்தியமற்ற ஒன்று, அரசியல் சட்டத்தின் அடிப்படை அம்சத்திற்கு எதிரானது. பாராளுமன்றம் சட்டமன்றத்திற்கு மட்டுமல்ல உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துவது சாத்தியமா என கேள்வி எழுப்பினார். பழைய ஓய்வூதியம் திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அடையாள வேலை நிறுத்தம் நாளை நடைபெறும் என JACTO ஜியோ அறிவித்தது. இந்நிலையில் முதல்வர் ஸ்டாலினை JACTO ஜியோ அமைப்பினர் இன்று சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதையடுத்து போராட்டம் வாபஸ் பெறப்படுவதாக அறிவித்துள்ளது. தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin தொண்டர்களுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், நாடாளும் மத்திய ஆட்சியாளர்கள் கடந்த 10 ஆண்டுகளில் ஜனநாயகத்தின் வேர்களில் வெந்நீர் ஊற்றி மக்களாட்சியின் மாண்பை முற்றிலுமாக சிதைத்து உள்ளனர். இன்றைய நம் உரிமை முழக்கமே நாளைய வெற்றி முழக்கமாக அமைந்திடும். இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்து நேரும் போதெல்லாம் அதனை காப்பதற்கான உறுதியான குரலில் முதலில் வழங்கும் மாநிலம் தமிழ்நாடுதான் என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் காங்கிரசிலிருந்து முக்கிய தலைவர்கள் பலர் வெளியேறி வருகின்றனர். குறிப்பாக மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் தலைவர்கள் பலர் தங்கள் பதவியை ராஜினாமா செய்தனர். இந்நிலையில் முன்னாள் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரியின் பேரனான VibhakarShastri காங்கிரசிலிருந்து விலகி இன்று பாஜகவில் இணைந்தார். குஜராத், மகாராஷ்டிராவில் காலியாக உள்ள மாநிலங்களவை பதவிகளுக்கான வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. குஜராத்திலிருந்து பாஜக தேசிய தலைவர் JPNatta மாநிலங்களவை MP ஆகிறார். இதேபோல் காங்கிரசிலிருந்து விலகி நேற்று பாஜகவில் இணைந்த அசோக் சவான் மகாராஷ்டிராவிலிருந்து மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வாகிறார். துபாயில் பாரத் மார்ட் வணிக மையத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைத்தார். இதில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸின் துணை அதிபர் மற்றும் பிரதமரான ஷேக் முகமது பின் ரஷீத் அல் மக்தூம் பங்கேற்றார். இந்திய ஏற்றுமதியாளர்கள் தங்களது பல்வேறு வகையான தயாரிப்பை ஒரே கூரையின் கீழ் காட்சிப்படுத்தும் ஒருங்கிணைந்த வர்த்தக தளமாக இது செயல்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி குஜராத் மாநிலம் ராஜ்கோட்டில் நாளை தொடங்குகிறது. இந்த போட்டிக்கான 11 பேர் கொண்ட இங்கிலாந்து அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் ஒரே ஒரு மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. சுழற்பந்து வீச்சாளர் ஷோயப் பஷீருக்கு பதிலாக வேகப்பந்து வீச்சாளர் MarkWood அணியில் இடம் பிடித்துள்ளார்.